Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் காராமணி காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் காராமணி குழம்பு செய்யறது ரொம்பவே சுலபம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு வெள்ளை காராமணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த காராமணியை லேசாக வறுத்து விட்டுக்கோங்க. காராமணியை வறுக்கும்போது லேசாக அங்கங்கே நிறம் மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி காராமணி லேசாக வெடித்து வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப காராமணியை கருக வறுத்துடாதீங்க. லேசாக நிறம் மாறும்போதே நாம் இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த காராமணியை குக்கரில் சேர்த்து ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. குக்கரை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வேக வச்சா சரியாக இருக்கும். உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா காராமணி நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. அவ்வளவுதான். இதை எடுத்து தனியாக வச்சுடுங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் லேசாக காஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. கடுகும் வெந்தயமும் லேசாக பொரிஞ்சு வந்ததும் அடுத்து இதில் ஒரு 10லேருந்து 12 பூண்டு பல் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை ரெண்டாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட ஒரு பெரிய பச்சை மிளகாயை ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி செவந்து வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி லேசாக நிறம் மாற ஆரம்பித்த உடனே 2 நல்ல பழுத்த தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் போட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி அதுக்கப்புறமா நாம் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு சட்டுன்னு வதங்கி வந்துடும். அதே மாதிரி கிரேவியும் நல்லா நமக்கு திக்காக வரும். இப்போ நாம் இதை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கும் போதே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் கூட சேர்த்துக்கங்க. மஞ்சள் தூள் சேர்த்து லேசாக கலந்து விட்டதுக்கப்புறமா அடுத்து இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் கூட சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் நாம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் காரம் கம்மியாக இருந்தால் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ அடுப்பை நல்லாவே குறைச்சி வச்சு இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க.
சேர்த்த மசாலா தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பித்த உடனே அடுத்து இதில் ஒரு 4 கத்திரிக்காயை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த கத்திரிக்காயை மசாலாவோடு சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கங்க. அடுத்து இதில் வேக வச்ச காராமணியை தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. சில பேருக்கு வேக வச்ச தண்ணியோட அந்த ஸ்மெல் பிடிக்காது, அதனால் தண்ணியை வடிகட்டிகிட்டே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சை அளவில் புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. காராமணி நல்லா கொதிச்சு வரும்போது குழம்பு நல்லா கெட்டியாகும். அதே மாதிரி ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கெட்டியாகும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கங்க. அடுத்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் இன்றைக்கி குழம்பு கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்க போகிறேன், அதனால் கொஞ்சம் தண்ணி கம்மியாகவே சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க, காரத்தையும் புளிப்பையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து வரணும். அதே மாதிரி குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நாம் இதை கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து காயெலாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் குழம்பு லேசாக தடிக்க ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் நாம் கடைசியாக ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், கத்திரிக்காய் காராமணி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இன்னுமே கெட்டியாகும். இந்த காராமணி குழம்பு கூட சுட சுட சாதம் சேர்த்து சாப்பிடும்போது தொட்டுக்க வெறும் அப்பளம் இருந்தாலே போதும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காராமணி கத்திரிக்காய் குழம்பை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.